அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் இடும்பவனம் கார்த்தி அவர்களை paarisaalan அவர்கள் நேரடி விவாதத்துக்கு மறைமுகமா அழைப்பு விடுத்திருக்கிறாரு. எதனால இந்த மோதல் போக்கு, விமர்சனம், இந்த கருத்தியல் மோதல்லாம் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை கரூர் துயர சம்பவத்தை வைத்து போட்டு பொல பொலன்னு பொளந்து எடுத்ததுல ஒரு இரண்டு நபர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். யாருன்னு பார்த்தோம்னா அண்ணன் சாட்டை துரைமுருகனும் இடும்பவனம் கார்த்தியும். அடினா அடி போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இது தமிழக வெற்றி கழகத்தின் பெயருக்கு, நற்பெயருக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி விட்டது. ஏன்னா உண்மையை தான் அவங்க பேசுறாங்க, மக்கள் வந்து பெரிய அளவுக்கு ஆதரிக்கிறாங்க அந்த கருத்துக்களை எல்லாம். ஏங்க, அங்க ஒரு கொலை நடந்திருக்கு, இத்தனை பேர் செத்துருக்காங்க, உடனே ஓடுகாலி மாதிரி ஓடிட்டான் விஜய் அப்படின்னு ஓடுகாலி விஜய் என்கிற வார்த்தையை அண்ணன் இடும்பவன கார்த்திலாம் பயன்படுத்தி பேசுனதுங்கிறது விஜய் அவர்களுக்கு டோட்டல் டேமேஜ். சினிமாவில கட்டமைச்சு வச்சிருந்த போலி பிம்பம் இருக்கு பாத்தீங்களா, நொறுங்கி போச்சுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதி மறைமுக அதிமுக ஆதரவாளர்களாக தொடர்ச்சியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கும்பல் இன்னைக்கு வந்து நேரடியாக நாம் தமிழரை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஏங்க விஜயை மட்டுமே கேள்வி கேட்கறீங்க, திமுக எந்த தப்புமே பண்ணலையா, திமுக எதுவுமே பண்ணலையா, காவல்துறை சைடு மிஸ்டேக் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. ஆனா காவல்துறை சைடும் மிஸ்டேக் இருக்கு, திமுகவும் அயோக்கியத்தனமான கட்சி தான் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா பேசுறத அதை கட் பண்ணிட்டு விஜயை பத்தி பேசுறதை மட்டுமே எடுத்து கட் பண்ணி போட்டு பரப்பிக்கிட்டு அவதூறு பரப்பணுங்கிறதையே முழு நேர வேலையா வச்சுக்கிட்டு செயல்பட்டுட்டு வராங்க. இந்த கும்பல் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, ஏன் விஜயை பத்தி மட்டுமே பேசுறீங்க, நீங்க திமுக எதிர்ப்பை விட்டுட்டீங்க, நீங்க சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இந்த ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது முடிஞ்சா நீ நேரடியா விவாதத்துக்கு வா அப்படின்னு paarisaalan என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நேரடி விவாதத்துக்கு பயப்படுவான், முதுகுக்கு பின்னால் மட்டும் கம்பு சுத்துவான், தைரியம் இருந்தால் விவாதத்திற்கு வரவும், நேரடி விவாதத்திற்கு எனது அலுவலக கதவுகள் திறந்தே இருக்கிறது, உங்கள் கேமராவையும் எடுத்துக்கொண்டு வரலாம், ஆல்வேஸ் வெல்கம்ஸ் you அப்படின்னு போட்டிருக்காருங்க. அதாவது நேரடி விவாதத்துக்கு கூப்பிடுறாரு அண்ணன் இடும்பவன கார்த்திய. இதுக்கு அண்ணன் இடும்பவன கார்த்தி அவர்கள் போவாரா போக மாட்டாங்கிறத அது அவர் தான் முடிவு செய்யணும். ஆனா அண்ணன் இடும்பவன கார்த்திய நானே கூட கூட்டிட்டு வரேன், எப்படியாவது அவரை பேசி கூட்டிட்டு வரேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இந்த paarisaalan பதில் சொல்லணும். அப்படி சொல்லிட்டா அண்ணன் பாரிசாலனை நானே கன்வின்ஸ் பண்ணி அண்ணா போயிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறேன். ஆனா பதில் கரெக்டா இருக்கணும். முதல் பதில், ஒரு விவாதம் என்றால் ஒவ்வொரு கட்சி சார்புலையும் ஒவ்வொரு நபர் அமர்ந்திருப்பாங்க. திமுக சார்புல திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய திமுக ஆதரவாளர், நல்லா புரிஞ்சுக்கணும், திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய திமுக ஆதரவாளரும், அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய அதிமுக ஆதரவாளரும், தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு செலுத்தக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளரும், இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்கு செலுத்தக்கூடிய அந்த கட்சியின் ஆதரவாளர்களும் தான் ஒரு விவாத நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக விவாதத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவாரு. இப்ப வந்து பாரிசாலன் எடுத்துக்கிட்டோம்னா எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாருங்கிறது எவனுக்குமே தெரியாது, பாரிசாலனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா வந்து அவர் தமிழ் தேசியவாதி. இப்ப தமிழ் தேசியம் என்றால் திராவிடத்துக்கு எதிரானது. பாரிசாலனே திராவிட ஒழிப்பு மாநாடுல நடத்த போயிட்டு அங்க நடத்த முடியாம திரும்பி வந்தாரு. ஏன்னா வந்து நாலு அறை ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு ஏசியை போட்டுட்டு பேசுறது ஈஸி, களத்துக்கு போயிட்டு ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுங்கிறது கடினம். திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்த போயிட்டு அங்க நடத்த முடியல. அப்ப தமிழ் தேசியம் என்பது திராவிடத்துக்கு எதிரானது. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க தமிழ் தேசிய கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படி தமிழ் தேசியவாதியாக இருக்கக்கூடியவர்கள் திமுகவுல இருந்தாங்கன்னா அது வந்து போலி தமிழ் தேசியம். திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா. தமிழக வெற்றி கழகம் அவங்களும் வந்து திராவிடத்தை தான் தூக்கிட்டு வராங்க. அப்ப அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சு அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அவங்க வந்து போலி தமிழ் தேசியவாதிகள். அதிமுக, பாஜக இன்க்ளூடிங் எதை எடுத்துக்கிட்டாலும் அந்த கட்சி ஆரியம் திராவிடம் ரெண்டுக்குமே எதிரானதுதான் தமிழ் தேசியம். அந்த கட்சிகளுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி ஆதரவு கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து தமிழ் தேசியவாதி கிடையாது. அது தமிழ் தேசிய கருத்தியலுக்கே முழுக்க முழுக்க எதிரானது. அப்ப தமிழ் தேசியவாதினா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும். அப்படி ஓட்டு போடுறவங்களை மட்டும்தான் தமிழ் தேசியவாதியாக நம்ம ஏத்துக்க முடியும். அதுதான் உண்மையும் கூட. நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கலங்கிறதுலாம் இல்ல, அதான் உண்மை. அப்படி தூய தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வர வேற யாருக்கா இருந்தாலும் நீங்க ஓட்டு போடலாம். ஒருவேளை தெரியாம கூட இருக்கலாம், எனக்கெல்லாம் தெரியாம கூட இருக்கலாம், தமிழ் தேசியவாதி யாராவது வேற கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் இவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க திராவிடத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், பெரியாரை ஆதரிக்கக்கூடியவர்கள். அண்ணன் seeman அவர்கள் பெரியாரை எதிர்த்தப்ப கூட அதிமுக சைட்லயும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, திமுக சைட்லயும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்ப இந்த கேள்விக்கு பாரிசாலன் அவர்கள் பதில் சொல்லணும். 2024 பாராளுமன்ற தேர்தல்ல பாரிசாலன் யாருக்கு ஓட்டு போட்டார்? பதில் இருக்கா? ஓட்டு போடுறது வந்து தனிப்பட்ட உரிமை, அதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. ஓட்டு போடுறது வந்து கொலை குத்தம் பண்றது இல்லையே, திருடுறது இல்லையே. எனக்கு இந்த கொள்கை கோட்பாடு பிடிச்சி போயிருக்குன்னா இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினேன். 2024 பாராளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டேன், நான் போட்டேன். 26ல போட போறேன். நான் சொல்றேன், இப்ப வெளிப்படையா சொல்றேன். ஏன்னா வந்து அப்படிலாம் நீங்க மழுப்பிடக்கூடாது. 26ல உங்கள் வாக்கு யாருக்கு? பாரிசாலன் கேள்வி கேளுங்க, பதில் வருதான்னு பார்ப்போம். வராது. ஏன் தெரியுமா? மறைமுக அதிமுக ஆதரவாளர்னு சொன்னேன்ல, இவங்க எல்லாம் நாம் தமிழருக்கு ஓட்டே போட மாட்டாங்க. ஆனா தமிழ் தேசியவாதி திராவிடத்தை எதிர்ப்பாங்க, திராவிட கட்சியான அதிமுக ஓட்டு போடுவாங்க. அதே கட்சியில ஆரிய கட்சியான பாஜக இருக்கு. இதுதான் மக்களே இவங்களுடைய லட்சணம். இவங்க கூட நம்ம விவாதத்துக்கு போகணுமா? நீ முதல்ல யாருன்னு உன் முகவரியை சொல்லு. நீ தமிழ் தேசியவாதி, எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவ? நோட்டாவுக்கு போடுற அளவுக்கு நீ பைத்தியக்காரன் கிடையாது. பைத்தியக்காரன் தான் நோட்டாவுக்கு போடுவான். நீ பைத்தியக்காரன் கிடையாது. எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவ? பதில் இல்லை. இதுதான் மக்களே, இவங்க தான் வந்து திட்டமிட்டு தமிழ் தேசிய வாக்குகளை உடச்சி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே உள்ளேயே இருந்துட்டு வேலை செய்யக்கூடிய கருங்காலிகள், துரோகிகள். இவங்க கூட அண்ணன் இடும்பவனம் கார்த்தி வரணுமா? எங்க அண்ணன் இடும்பவனம் கார்த்தி போகாத விவாத நிகழ்ச்சி இல்லை, எல்லார் கூடயும் மோதி இருக்காரு. இதே ரஜினிகாந்துக்கு ஆதரவாக அரசியல் வரும்போது அப்ப விவாதத்துல மோதி ஓட விட்டாரு. அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ்னு எல்லாரு கூடயும் சமரசமின்றி எல்லா கட்சி ஆதரவாளர்களையும் அவங்க கூட நேரடியாக விவாதம் பண்ணி விவாதத்துல வென்றுதான் வந்திருக்காரு எங்க அண்ணன் இடும்பவனம் கார்த்தி. அவரை வந்து விவாதத்துக்கு கூப்பிடுற, அவரை கூப்பிடுறது தப்பு கிடையாது. எந்த தலைப்புல கூப்பிடுற? தாவேக்காவை மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க, திமுகவை எதிர்க்க மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் இல்ல, நீ முதல்ல யாருன்னு சொல்லு. இப்ப தவெகவை ஆதரிக்கணுமா? நாங்க திராவிடத்தை தூக்கிட்டு வர முதல்ல அடிப்படையிலே அவங்களை எதிர்க்கணும். அவங்கள எதிர்க்காம, இந்த அதிமுகவை எதிர்க்காம, இன்னும் சொல்ல போனா பொது எதிரியான திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, இவங்க திமுகவே எதிர்க்கிறது கிடையாது. முழு நேரமாக நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் பொறுப்பாளர்களையும் தான் எதிர்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதுதான் இப்ப இவங்களுடைய வேலையா இருக்கு. பொது எதிரி திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு நம்ம அதிமுகவை ஆதரிக்கணும். அப்படி அதிமுகவை ஆதரிச்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும். அப்ப அதிமுக ஆட்சிக்கு வந்துருமே, பாசிச பாஜக வேற கூட்டணியில இருக்க. அதெல்லாம் இல்லைங்க, பொது எதிரி திமுகவை வீழ்த்தணுங்க. இதை வச்சுக்கிட்டு இந்த மக்களை முழுக்க முழுக்க இந்த கும்பல் ஏமாத்துது. இவங்களுக்கு முதல்ல ராக்கெட் விடுறதை நிறுத்துங்க. நான் கேட்ட கேள்வி யாருக்கு ஓட்டு போடுவேன், அந்த கேள்விக்கெல்லாம் நீங்க போய் கேட்டேன்னா பதிலே வராது. ஓட்டு போடுறது தனிப்பட்ட உரிமை, அதை வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மழுப்புறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2026 உங்கள் வாக்கு யாருக்கு? நான் விஜயை ஆதரிக்கவில்லை, paarisaalan சொல்றாரு, ஆதரிக்கவில்லை. எந்தெந்த இடத்துல எதிர்த்து பேசியிருக்கேன், எந்தெந்த இடத்துல ஆதரிச்சிருக்கேன்னு பாருங்க. ஒருத்தர் முழுசாவும் எதிர்க்கல, விஜய் சைடும் மிஸ்டேக் இருக்குங்க, அதே மாதிரி திமுக சைடு மிஸ்டேக் இருக்குங்க. இதை வந்து பிரிச்சு பாருங்க, எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க. விஜய் மட்டுமே அடிக்காதீங்க, திமுகவையும் கேளுங்க. ஓகேங்க, நாங்க கேட்கிறோங்க, உங்க ஓட்டு யாருக்குங்க 2026? கேள்வி வருதுல, கேள்வி கேளுங்க. இந்த கேள்வி எப்படி கேட்டா அப்ப தெரியும். இதை ஒத்துக்கிட்டாரு paarisaalan, நான் வந்து அதிமுக கூட்டணிக்கு தான் வாக்கு செலுத்துவேன், எங்களுடைய தொகுதி பாரிசாலனுடைய தொகுதி, ஒருவேளை அந்த தொகுதியில பாஜகவுக்கு சீட்டு கொடுத்தா ஓட்டு பெட்டியில தாமரை சின்னம் தான் இருக்கும், தாமரை சின்னம் தான் இருக்கும், அந்த தாமரைக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு paarisaalan ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா, நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா, அதுக்கப்புறம் விவாதத்தை பத்தி நம்ம போகலாம், விவாதங்கிற ஒரு டாபிக் உள்ள போகலாம். இல்ல இல்ல இல்லைங்க, தமிழ் தேசியவாதி ஆயிரம் தான் நாம் தமிழர் கட்சியோட முரண் இருந்தாலும் நான் நாம் தமிழர் கட்சிக்கு தாங்க ஓட்டு போடுவேன் அப்படின்னா அப்ப பாரிசாலனே ஒத்துக்கிட்டாரு. கருத்து முரண் தானே, அதுக்கு எதுக்குங்க விவாதம்லாம், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட சொல்றாரு, எல்லாம் போடுங்க அப்படின்ட்டு முடிச்சுக்கலாம். பெரிய கான்செப்ட் ஒண்ணும் இல்லை. ஆனா மறைமுகமா நீங்க எங்க வேலை பாக்குறீங்க?
இன்னைக்கு பெரிய ஒரு நல்ல ஸ்டூடியோ செட்டப், ஏசி எல்லாத்துக்கும் எங்கேருந்து வருது? வீடியோ போட்டு மட்டும் அல்ல, மறைமுகமாக வாங்குறாங்க. அதுல மறைமுகமாகவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு அம்பலமாயிருக்காங்க. பிரதர்ஸ், யூடியூப் பிரதர்ஸ் ரெண்டு பேரும் அம்பலமாயிருக்காங்க. இவங்களும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அம்பலமாவாங்க. இவங்களோட நோக்கமும் ஒன்றும் இங்க எடுபடாது. உண்மை இருக்கிறவன்ட்ட தான் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் வரும். என்கிட்ட உண்மை இருக்கு. யாருக்கு ஓட்டு போட போறேன்னு கேட்டா இந்த கொள்கை கோட்பாடு தத்துவங்களை முன் வச்சு வர நாம் தமிழருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு என்னால சொல்ல முடியும். அதே பதிலை உங்களால் சொல்ல முடியாது என்பதுதான் உண்மை. தைரியம் இருந்தா, தமிழ் தேசியவாதியா இருந்தா, மண்டக்குள்ள அறிவு பிதுங்கி வழியுதுல உங்களுக்குலாம், லாரியுடன் மோது பாரியுடன் மோதாது. பதில் சொல்லுங்க.